இந்த ரசாயன மதுபானங்கள்லாம் இருக்குல்ல, பியரு, குவாட்ரு, விஸ்கி, பிராண்டி, பக்காடி, இதெல்லாம் வந்து நல்ல வேளை எனக்கு எனக்கு நடந்த இந்த பிராண்டி, விஸ்கி, பக்காடி அல்லது குவாட்ரு, ஆஃபு, பியரு, இதோட டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா சகித்து கொள்ள முடியாத டேஸ்ட். அப்பாப்பா சை, வாயில் வைக்க முடியல. அது என்ன சுவையாக தெரில. நல்ல வேளை அதனால தான் நான் மதுபானம் அருந்துவதே விட்டுட்டேன். மது மட்டும் சுவையாக இருந்து விட்டால் நான் மதுபானம் அருந்துவது அருந்தாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. மதுபானம் வந்து இப்போ ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம் அப்படின்னா அதுபோல் மதுபானம் சுவையாக இருந்து விட்டால்னு வச்சுக்கோங்களேன், மதுபானம் குடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. மதுபானம் குடிக்காமல் இருக்கிறதுக்கே காரணம், நிறைய பேர் ஏன் குடிக்கிறது இல்லைன்னா மதுவின் சுவை தான் காரணம். அவ்வளோ கேவலமான சுவை, சகித்து கொள்ளவே முடியாத சுவை இது இந்த மதுபானத்தோட சுவை. அதனால தான் மதுவை குடிக்கும்போது கண்ணை மூடிட்டு குடிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறாங்க. ஏன் கொஞ்சம் கொஞ்சமாகவே குடிக்கிறாங்க? அது முடியலை, அவங்களால குடிக்க முடியலை. அந்த சுவை இருக்குல்ல, மதுவின் சுவை, பியரோட சுவையாக இருந்தாலும் சரி, குவார்ட்டரோட விஸ்கி, பிராண்டி எல்லாரோட எல்லாரோட சுவையாக இருந்தாலும் சரி, குடிக்க முடியாத, சகித்து கொள்ள முடியாத ஒரு சுவை. அப்புறம் கஷ்டப்பட்டு குடிச்சிடுறாங்க, கஷ்டப்பட்டு தம் கட்டி குடிச்சிடுறாங்க. அப்புறம் அந்த மதுவினால் ஏற்படக்கூடிய போதை இருக்குல்ல, அதுக்கு ஆசைப்பட்டு தான் இந்த சகிக்க முடியாத சுவை, மதுபான சுவையே குடிக்கிறாங்க. மதுபானத்தின் சுவை வந்து சகித்து கொள்ள முடியாத சுவை. அதுக்கு அதை குடிக்கிறதுக்கே காரணம், அதை ஏன் சகிச்சுக்கிறாங்க அப்படின்னா அந்த போதை தான். போதைக்கு மது குடித்த பிறகு வருகிற அந்த போதைக்காக அந்த மதுபானத்தின் சுவையை சகித்து கொள்கிறார்கள். என்னால் வந்து அந்த போதைக்காக கூட என்னால் மதுபானத்தின் சுவையை சுக சகித்து கொள்ளவே முடியாது. நானும் வந்து பியர்லாம் குடிச்சிருக்கேன், அப்புறம் குவாட்ரு எல்லாமே குடிச்சிருக்கேன் தான். கஷ்டப்பட்டு குடிச்சிருக்கேன். எல்லோரும் குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு நான் குடிச்சிருக்கேன். ரொம்ப அடிக்கடி குடித்தது கிடையாது. ஆனால் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படி அடிக்கடி, ஒரு சொல்லப்போனால் ஒரு மிஞ்சி போனால் ஒரு பதிமூணு முறை நான் பதினஞ்சு முறை குடிச்சிருப்பேன், அல்லது இருபது முறை கூட குடிச்சிருப்பேன். என்னால் அடிக்கடி என்னால் அதை குடிக்கவே முடியாத காரணம் அதோட சுவை தான். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்பவும் ஒரு தெளிவான ஒரு மனநிலை வந்துருச்சுனாக்கா, உங்களுக்கு வன்முறை உணர்ச்சியே இல்லை, மென்மையான உணர்ச்சி உங்களுக்கு இருந்துச்சுனாக்கா, நீங்கள் அதை வந்து ஒரு அந்த போதைக்காக கூட நீங்கள் அதை குடிக்கவே மாட்டீங்க. சகித்து கொள்ள முடியாத சுவை. அந்த ஒயினாக இருந்தாலும் சரி, பியராக இருந்தாலும் சரி, குவாட்டராக இருந்தாலும் சரி, ஆஃபாக இருந்தாலும் சரி, விஸ்கி, பிராண்டி எதுவாக இருந்தாலும் இதோட சுவை என்பது சகித்து கொள்ள முடியாத சுவை. அதனால் கண்ணை மூடிட்டு மூக்கை பொத்திட்டு அந்த போதைக்காக குடிக்கிறாங்க. போதைக்காக கூட என்னால் சகித்து கொள்ள முடியாத சுவை அதில் அதில் இருக்கிறது. அதுதான் என்னை மதுபானத்திலிருந்து என்னை பாதுகாத்து வைக்கிறது. மதுபானம் மட்டும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற மாதிரி ஒரு மிராண்டா, பவண்டோ மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து மதுபானத்தை இங்கே எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனால் வந்து மதுபானத்திற்குன்னு ஒரு டேஸ்ட்டு, அந்த சுவையை வந்து சுவையை எடுத்துவிட்டு மதுபானத்தில் உள்ள அந்த போதையை கொடுப்பதற்கு ஒரு மதுபானத்தை தயார் செய்ய முடியலை. அதுதான் அந்த மதுபானத்தில் உள்ள சிறப்பு என்னென்னா, அந்த மதுபானத்தின் சுவையை வந்து ஒரு கூ ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்களா, அதில் உள்ள சுவையை மதுபானத்துக்கு கொடுத்து விட்டு அப்படி குடிக்கும்போது அதில் ஒரு போதையும் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேர் குடிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம், குறைவாக குடிப்பதற்கு காரணம், குடிப்பதில் கட்டுப்பாடு, எப்போதாவது ஒரு வாட்டி குடிப்பதற்கு காரணம் அதன் சகித்து கொள்ள முடியாத சுவை தான் காரணம். அந்த சகித்து கொள்ள முடியாத சுவை வந்து மதுபானத்துக்கு உண்டு, எந்த ஒரு மதுபானத்துக்கு இருந்தாலும் சரி. மதுபானத்தின் சகித்து கொள்ள முடியாத அந்த சுவை தான் கிட்டத்தட்ட அது ஒரு கேவலமான சுவை தான் அது. அதனால தான் நிறைய பேர் மதுபானத்தை குடிக்காமல் இருக்க காரணம். அதனால் வந்து அந்த சுவைக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும். மதுபானத்தை மதுபானம் என்பது நிறைய ரசாயன மதுபானங்கிறது ரொம்ப மோசமானது, ரொம்ப கேவலமானது. ரொம்ப வன்முறை உணர்ச்சி இருந்தால் மட்டும்தான் அந்த போதைக்கு ஆசைப்படுறாங்கள, அதுக்காக என்ன வேணாலும் நான் பண்ணுவேன், அந்த போதைக்காக என்ன சுவையை வேணாலும் நான் குடிப்பேன், சுவை எனக்கு முக்கியம் இல்லை, அந்த போதைக்காக நான் எவ்வளோ கேவலமான சுவையுள்ள மதுபானத்தை நான் குடிப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அந்த மதுபானத்தை குடிப்பாங்க. மற்றபடி சுவை என்பதுங்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு. நமக்கு நாக்கில் உள்ள அந்த சுவை உணர்வுங்கிறது அது என்ன பண்ணுதுன்னா நம்ம உடலுக்கு அது வந்து சகித்து கொள்ள முடிகிற ஒரு சுவை, சகித்து கொள்ளவே முடியாத ஒரு சுவையை அது உள்ளே அனுமதிக்காது. அது குடிக்க குடிப்பதற்கு அந்த நாக்கே விரும்பலை அப்படின்னா அது நம்ம உடம்புக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். ஒரு கசப்பை கூட சகிச்சிக்கலாம், ஏ காரத்தை கூட சகிச்சிக்கலாம், ஒரு மருந்து ஏதாவது குடிக்கிறோம் அப்படின்னா அதை சகிச்சிக்கலாம். ஆனால் சகித்து கொள்ளவே முடியாத ஒரு சுவையெல்லாம் இருக்குது, அதை நம்ம குடிக்கக்கூடாது. அதுக்காக தான் அந்த சுவை சகித்து கொள்ள முடியாத சுவை. மதுபானத்தின் சுவை என்பது இந்த ரசாயன மதுபானம் மதுபானம் இருக்குல்ல, இதெல்லாம் சகித்து கொள்ளவே முடியாத சுவை. ஏன்னா அதை குடிக்கக்கூடாது, என் நாக்கால் அதை சகிச்சிக்க முடியல. ஆனால் ச அந்த அந்த சகித்து கொள்ள முடியாத சுவையுடைய அந்த மதுபானத்தை குடித்த பிறகு வர்ற போதைக்காக இந்த சகித்து கொள்ள முடியாத அந்த சுவையை குடிக்கிறாங்க, சுவையுடைய அந்த மதுபானத்தை குடிக்கிறாங்க. அதனால் வந்து அதனால தான் நிறைய மக்கள் கு குடிக்கிறதில்ல. ஆனால் அப்படி இருந்தும் மக்கள் எப்படி டெய்லி குடிக்கிறாங்கன்னே தெரில. அது வேறு நிறையா வேறு குடித்து தொலைக்கிறாங்க, எப்படின்னே தெரில. ஒரு சொட்டு கூட அதோட வாசனை கூட எனக்கெல்லாம் பிடிக்கிறதே இல்லை. அதுக்காக நான் நன்றி தான் சொல்லுவேன். ஆனால் கள்ளுங்கிறது நான் எவ்வளோ மதுபானத்தை நான் குடித்து beer, quarter beer, quarter whisky, brandy எல்லாம் குடித்து தான் பார்த்தேன். ஏன்னா என்னால் முடியலை. இப்போல்லாம் வந்து நேற்று ஒரு பியர் குடித்து பார்த்தேன், என்னால் முடியவே இல்லை. கிங்ஃபிஷர் பியர் கொஞ்சம் கூட குடிக்கவே முடியல. வாங்கிட்டோம் குடிச்சிருவோம் அப்படின்னு பார்த்தேன், என்னால் அது வந்து ஒரு கால்வாசி தான் குடிக்க முடிஞ்சுது. அப்படியே என்ன பண்ணேன், போய் தூர ஊற்றிட்டேன், தூர போட்டேன். அப்படி அப்படியே இருக்கட்டும். இந்த பி பியர் தான் எப்போவும் குடிப்பு, அதாவது எப்போவா ஒரு வாட்டி குடித்தா அந்த பியரை தான் குடிப்பேன்.
பிராண்டி குவார்ட்டர்லாம் நான் குடிக்கவே மாட்டேன். அந்த சுவை எனக்கு செட்டே ஆகாது. ஹாட்டு ஹாட் அந்த சுவை செட்டே ஆகாது. சரி, இதை குடித்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இதை தான் குடிப்பேன். முன்னாடி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி குடித்தது, ஒரு வருஷம் கூட இருக்கலாம். சரி, இப்போ குடிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குடித்தாக்கா இப்போ வந்து நிறைய எனக்குள்ள நிறைய முன்னேற்றங்கள் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த சுவையை என்னால் சகிச்சிக்கவே முடியலை, ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிவு எப்படி இருக்கும், நம்ம கஷ்டப்பட்டு குடிச்சிட்டோன்னா அது சகிச்சிக்கவே முடியலை, வாங்கிட்டோன்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டப்பட்டு குடிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், இன்னொரு வாட்டி குடிக்க தோணும். அதனால் அதை இப்போ தூர போட்டுருவோம், பாதியிலேயே தூர போட்டுருவோம், அப்போ தான் நம்ம இன்னும் இன்னொரு வாட்டி வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தூர போட்டேன். ஒரு கள்ளோட சுவை வந்து அதுவும் கொஞ்சம் சகிச்சிக்க முடியாமல் தான் இருக்கும். கல் குடிக்கிற அதோட சுவையும் கொஞ்சம் சகிச்சிக்க முடியாமல் தான் இருக்கும். அதுவும் பயங்கர போதையை தரும். ஆனால் அது இந்த அளவுக்குலாம் இருக்காது. இந்த பியரு, குவார்ட்ரு, பிராண்டி, விஸ்கி மாதிரி இந்த ரசாயன மதுபானத்தை போல் கல்லுலாம் அதிகமாக அந்த அளவுக்கு சகித்து கொள்ள முடியாத சுவையாக இருக்காது. இருந்தாலும் நிறைய குடிப்பாங்க. ஆனாலும் அது சகிச்சிக்க முடியாது தான், கஷ்டப்பட்டு தான் அதையும் குடிச்சாகணும். அது நல்லது தான். மதுபானத்துக்கு அப்படி ஒரு சுவை இருப்பது நல்லது தான். அதனால தான் மக்கள் வந்து அதை வந்து ஒரு தண்ணீரை குடிக்கிற மாதிரி குடிப்பதில்லை. ஒரு கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிற மாதிரி அதை ஏன் குடிக்கிறதில்லை அப்படின்னா அதோடய சுவை தான் காரணம். அதனால் அப்படியே இருந்துட்டு போகட்டும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மதுபானம் இவ்வளோ கேவலமான சுவை இருந்தால் கண்டிப்பாக அவங்க குடிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு மதுபானத்தை நாங்கள் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லவே இல் தேவையே இல்லை அப்படின்னு கூட போயிடுவாங்க. அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது ஒரு மலிவான உணர்வுகளுக்கு இங்கே இடமில்லை. அவங்களே பச்சை காய்கறிகள், பழங்களை தான், கிழங்குகள், கீரை வகைகள் இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எப்படி மதுபானத்தை வந்து இந்த மாதிரி கேவலமான சுவையுடைய மதுபானத்தை எப்படி அவங்க குடிப்பாங்க? குடிக்க மாட்டாங்க. குடித்தா கூட அது ரொம்ப கட்டுப்பாடாக தான் இருப்பாங்க. அதில் ரொம்ப அடிமை அடிமையாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது என்பது தான் உண்மை. ஒரு ஒருவேளை இந்த போதை இருக்குல்ல, கஞ்சா, இதெல்லாம் வந்து சிரமமே இல்லாமல் ஒரு போதையை ஏற்படுத்தும். அதாவது நீங்கள் ஒரு மதுபானத்தை குடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து சகித்து கொள்ள முடியாத ஒரு சுவை, கஷ்டப்பட்டு குடித்து உங்களுக்கு ஒரு போதை வரும். ஆனால் ஒரு கஞ்சா அடிக்கிறதுலாம் இருக்குல்ல, அது ஒரு புகை பிடிக்கிற மாதிரி தான். அதோட புகையை வந்து அதனால் உங்களுக்கு அது சகிச்சிக்கவே முடியாத ஒன்று கிடையாது. கஷ்டப்படாமலே உங்களுக்கு ஒரு போதை வரணும் அப்படின்னா அந்த கஞ்சா இதில் தான் அந்த போதை வரும். கஷ்டமே பட மாட்டீங்க. உங்களை சகித்து மூக்கை பிடிச்சிக்கிட்டு ஒரு மதுபானத்தை குடிக்கிறீங்க, அது மாதிரிலாம் மூக்கை பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கஞ்சா அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு புகை பிடிக்கிற மாதிரி தான், சிகரெட் பிடிக்கிற மாதிரி கஞ்சாவை பிடிச்சி இழுத்தீங்கன்னா அதில் ஏற்படுற போதை அது வேறு மாதிரியாக இருக்கும். அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் போதைக்கும் ஒரு இடம் இருக்குது. ஆனால் அதற்காக அவர்கள் எதை தேர்வு செய்வார்கள்? போதைக்கு மாதத்தில் ஒரு நாள் அனுமதி உண்டு கண்டிப்பாக. அது குடும்பத்தோடு குடிப்போம், குடும்பத்தோடு மதுபானம் அருந்துவதற்கும் புகைப்பிடிப்பதற்கும் அனுமதி உண்டு.
அவங்க இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு ஊர் நிர்வாகம் எதை அனுமதித்திருக்கிறதோ அதைத்தான் மதுபானமாக அருந்துவார்கள். எதை அனுமதிக்கிறதோ ஊர் நிர்வாகம் அதைத்தான் புகைப்பிடிக்கும் பொருட்களாக பயன்படுத்துவார்கள். அதனால் ஒவ்வொருத்தரும் அந்த ஊர் நிர்வாகத்துக்கு தெரியாமல் யாரும் வந்து அந்த ஊர் நிர்வாகம் அனுமதிக்காத போதைப் பொருளை பயன்படுத்த மாட்டாங்க. ஊர் நிர்வாகங்கிறது யாருன்னா யாரோ ஒருத்தர் கிடையாது, எல்லா மக்களும் சேர்ந்தது தான் ஊர் நிர்வாகம். அதனால் அந்த விதிமுறையை அவங்க தான் மதிப்பாங்க, அவங்க மதித்தே ஆகணும். அவங்க உருவாக்கின விதிமுறை அது. அது மக்கள் ஆட்சி, அங்கே நடைபெறுவது மக்கள் ஆட்சி. அனைவரும் அனைவருமே ஆட்சியாளர்கள். யாரோ ஒருவர் சட்டம் இயற்றி மக்கள் மீது திணிக்கிற நடைமுறை அங்கே கிடையாது. அதனால் அங்கே போதைக்கு எந்த அளவுக்கு மதிப்பு இருக்குன்னா அவங்களுக்கே அது இடையூறாக மாறிச்சுன்னா அதுக்கு தடை போட்டுருவாங்க. ஏதாவது ஒரு போதையை வந்து மக்கள் பயன்படுத்துகிறாங்க, போதைக்காக ஏதாவது ஒரு பொருளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அதன் மூலம் அவர்களுக்கு இடையூறுகள் ஏற்படுமாயின் அதை அவர்கள் தடை செய்து விடுவார்கள். ஊர் நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் தான் மக்கள் வசிப்பார்கள். ஏனென்றால் ஊர் நிர்வாகம் என்றாலே அங்கே மக்கள் தான், மக்கள் நிர்வாகம் என்பது தான் அதன் பொருள். அதனால் வந்து அங்கு தவறுகள் நடைபெற வாய்ப்பே இல்லை.